வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஆகஸ்ட் ஐந்து. புதிரானது அல்ல. உலகத் தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஏழு. இரண்டாயிரத்தி நான்கு மார்ச் எட்டில் மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் காணாமல் போனது. விமான பாகங்களை தேடுவதற்கு அதிக பணம் செலவிட்டும் பயனில்லாததால் தேடும் பணியை மலேசியா இறுதியில் கைவிட்டது. இந்த சம்பவம் நவீன கால புதிர்களில் மிகவும் பிரபலமான ஒன்றாகும். காணாமல் போன விமானத்தை எதிர்காலத்தில் கண்டுபிடித்தால் அதற்கு விடை கிடைத்துவிடும் என்பது போல மறைப்பொருள் என்கிற வார்த்தையை முற்காலத்தில் மறைக்கப்பட்டு இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒன்றை சுட்டிக்காட்ட புதிய ஏற்பாடு பயன்படுத்துகிறது. இந்த கருத்து பற்றி பவுல் விளக்குவது மிகவும் தெளிவாக உள்ளது. தம்மை பின்பற்றுபவர்களுக்கு தேவன் அருளப்போகிற வெகுமதியின் மகிமை பற்றி பவுல் பேசும்போது தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பத்து. முந்தின அதிகாரத்தில் மறைப்பொருள் என்றுதான் குறிப்பிட்ட ஒன்றை இந்த அதிகாரத்தில் அதை தேவனுடைய வெளிப்பாடாக விளக்குகிறார். மறைப்பொருள் என்றால் அர்த்தம் காண முடியாத ஒன்று என்று பலர் நினைக்கிறார்கள். அந்நிய பாஷை வரத்தை ஒருவர் பெறும்போதும் அது மறைப்பொருள் என கருதுகிறார்கள். இந்த செயல்முறையின் ஒரு அம்சத்தை பவுல் சொல்லியிருக்கிறார். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இரண்டு. இந்த ரகசியங்களை ஒருபோதும் விளக்க முடியாது என்று பல கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். ஆனாலும் கேட்கிறவர்களுக்கு இந்த பாஷை புரியாமல் இருந்தால்தான் அவற்றை ரகசியங்கள் என்கிறார் பவுல். பேசப்படுகிற அந்நிய பாஷை எப்போது பிரயோஜனமாக இருக்குமென்றால் எல்லாருக்கும் நன்மை உண்டாகும்படி பேசப்படுகிற வார்த்தைகளின் அர்த்தத்தை யாராவது ஒருவர் சபைக்கு சொல்வதனால் மட்டுமே. செயலில் காட்டுங்கள். நீங்கள் கைவிட்ட ஒரு ஆவிக்குரிய திட்டத்தை மீண்டும் தொடங்குங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு மார்க்கு நான்கு பதினொன்று, எபேசியர் ஒன்று ஒன்பது, கொலோசியர் ஒன்று இருபத்தி ஏழு வசனங்கள். ஆமேன்.